ரேஷன் அரிசி வாங்கக்கூடிய நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றித்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி வாங்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே இந்த வீடியோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. எல்லாருமே வாங்கிக்கிட்டு இருக்கோம், அதில் எந்த விதமான குறையுமே வந்து கிடையாது, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்து ஆடு மாடுகளுக்கு ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறாங்க, கோழிகளுக்கு தீவனமாக யூஸ் பண்ணுறாங்க, உணவாக யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சில பேர் இந்த அரிசியை தினசரி தங்களுடைய உணவு வேலைகளுக்காக யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் இதை மாநிலம் விட்டு மாநிலம், கண்டம் விட்டு கண்டம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை கடத்தவும் செய்கிறாங்க. இது சமூகப்படி சட்டப்படி குற்றமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எஸ், அப்சல்யூட்லி தமிழ்நாட்டில் குற்றம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இது முழுக்க முழுக்க குற்றம் தான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அரிசி வாங்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய அறிவிப்பை வெளியிட தமிழக அரசு வந்து திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. கண் கருவிழி பதிவாக இருக்கட்டும், கை விரல் ரேகை பதிவாக இருக்கட்டும், இதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. எப்படிமா இருக்கும்? ஒரு ரேஷன் கடை பாழடைஞ்சு போன ரேஷன் கடை இருக்கும், அது ஒட்டரையோ அந்த மாதிரி இருக்கும். அதை பொறுக்கி தடவி எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அந்தந்த வருஷத்து அந்த இதுவும் இருக்கும், புக்கில் பேஜ் எழுதி அப்படி அப்படியே சும்மா கிறுக்கி கொடுத்து ஒரு ஷீட் கொடுப்பாங்க. அதோட எடுத்துன்னு போயிட்டு ரேஷன் அரிசி வாங்கின்னு அப்படியே வந்துடும். அந்த மாதிரி இருந்த காலங்கள் ஒரு 10 வருஷம், 10 ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த கொரோனாவுக்கு முன்னாடி கூட அப்படி தான் இருந்துச்சு. இப்போ தான் ஸ்மார்ட் கார்டு, NPHH, PHH எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சுட்டாங்க. அது கவர்மெண்ட் வந்து ஸ்மார்ட், எல்லாமே ஸ்மார்ட்டாக போயிட்டுருக்குல்ல இப்போ. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ அந்த மாதிரி மாறிடுச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எல்லாமே டெக்னிக்கலாக மாறும்போது அரிசியும் டெக்னிக்கலாக கடத்துறாங்க. அதுவும் சாதாரணமாக கடத்தினா பரவாயில்ல. இப்போ ஒரு மூட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, பர்மிஷன் இருக்குது. 3 மூட்டை எடுத்துகிட்டு போனால் கூட உங்களுக்கு பர்மிஷன் இருக்குது. உங்கள் சொந்த அரிசி நீங்கள் வாங்கி ஒரு வருஷம் வச்சுருந்துருக்கீங்க, வேற ஒருத்தருக்கு எடுத்துன்னு போகிறீங்க, மாட்டிப்பீங்க, சட்டப்படி தப்பு. காரணம் என்னன்னா நம்ப முடியாதுல்ல, எந்த ப்ரூஃபில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, எதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவுக்கு அரிசி போகுது, தமிழ்நாட்டில் இருந்து ஆந்திராவுக்கு அரிசி போகுது. ஆந்திராவிலேருந்து நமக்கு எதுவும் இங்கே வரல. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அரிசி வாங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அறிவிப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து இனிமேல் அந்த மாதிரி ரேஷன் அரிசி கொடுக்கும் போது சில விதமான ப்ரொசீஜர்ஸ் வந்து மெயின்டெனேஷன் பண்ண போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நான் அடுத்தடுத்த அப்டேட்டில் சொல்கிறேன் நண்பர்களே. மறக்காம சேனலை.